வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தை அமாவாசை நாள். அதனால் பல படங்களின் அறிவிப்பு, பெயர் அறிவிப்பு ஆகியன வெளியிடப்பட்டன. இதில் ஒரு தலைப்புக்கு இரண்டு படக்குழுவினர் வந்து உரிமை கொண்டாடினாங்க. அது சிக்கலாக மாறி பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வு கண்டிருக்காங்க. அது என்ன படம், யார் நடித்தது, யார் இயக்குனர் அப்படிங்கிற விபரத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க. சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா உள்ளிட்ட பலர் நடிக்கும் படத்துக்கு பராசக்தி அப்படின்னு சொல்லி பெயர் அறிவிக்கப்பட்டது. இந்த படத்தை டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிக்கிறார். இந்த படம் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகும் 25வது படம். அத்துடன் ஜிவி பிரகாஷ் இசையில் உருவாகும் 100வது படமாகும். இதன் பெயர் அறிவிப்பு ஒரு அறிமுக காணொலியுடன் மாலை 4 மணிக்கு வெளியாச்சு. அதற்கு முன்பாக காலை 11 மணிக்கு அருவி மற்றும் வாழ் படங்களை இயக்கிய அருண் பிரபு புருஷோத்தமன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடிக்கும் அவரது 25வது படத்தின் முதல் பார்வையை வெளியிட்டார். அந்த படத்துக்கு தமிழில் சக்தி திருமகன் அப்படின்னும் தெலுங்குல பராசக்தி என்றும் பேர் வச்சிருந்தாங்க. இதனால் திரையுலகில் பரபரப்பு நிலவியது. ஏன் அப்படின்னா, இப்போது பெரும்பாலான படங்கள் தமிழ் மட்டுமின்றி பிற மொழிகளிலும் வெளியிடும் வண்ணமே தயாரிக்கப்படுது. அதிலும் இந்த பராசக்தி படத்தை தெலுங்கிலும் பெரிய அளவில் கொண்டு போய் சேர்க்கணும் என்பதற்காகவே அங்கு புகழ் பெற்றிருக்கும் ஸ்ரீலீலாவை நாயகியாக்கியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த பேரில் விஜய் ஆண்டனி படமும் அறிவிக்கப்பட்டதே பரபரப்புக்கு காரணம். இந்த பெயர் யாருக்கு சொந்தம் என்கிற பேச்சு தொடங்கியதும் தனது சமூக வலைத்தள பக்கத்தில் பராசக்தி என்ற பெயரை தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளில் பயன்படுத்த தென்னிந்திய பிலிம் சேம்பரில் பதிவு செய்த ஆதாரத்தை விஜய் ஆண்டனி பகிர்ந்தார். அதை எந்த தேதியில் பதிவு செஞ்சிருந்தோம் அப்படிங்கிறத அழுத்தமாக குறிப்பிட்டு பதிவு செஞ்சிருந்தார். டான் பிக்சர்ஸ் நிறுவனம் பராசக்தி பெயரை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் பதிவு செய்த ஆதாரத்தை பகிர்ந்தது. ஆனால் பராசக்தி பெயரின் உரிமையாளரான ஏவிஎம் நிறுவனம் சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்துக்கு வாழ்த்து தெரிவித்து அதன் மூலம் நாங்கள் இந்த பெயரை கொடுத்தது டான் பிக்சர்ஸுக்கு தான் அப்படிங்கிற தகவலை சொல்லியது. இரண்டு தரப்பும் இப்படி மோதிக்கொள்வதால் இந்த சிக்கல் பெரிதாகலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்றே அந்த சிக்கலுக்கு தீர்வு காணப்பட்டு விட்டது. என்ன தீர்வு அப்படிங்கிறீங்களா? டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் விஜய் ஆண்டனியை சந்தித்து பேசியிருக்காரு. அப்போது பராசக்தி படத்தை எவ்வளவு பெரிதாக திட்டமிட்டு பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை விளக்கி சொன்னதாக தெரியுது. இதனால் விஜய் ஆண்டனி அந்த படப்பெயரை விட்டு கொடுத்துட்டாராம். தமிழில் வைத்த அந்த பெயரையே தெலுங்கிலும் வைத்துக் கொள்வது அல்லது அங்கு ஆதி பராசக்தி என்று பெயர் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம் விஜய் ஆண்டனி. இதனால் பெரிதாக வளரும் என நினைத்த சிக்கலுக்கு 24 மணி நேரத்துக்குள் தீர்வு காணப்பட்டு விட்டது. அதே நேரம் தற்போது பெரும்பாலான படங்கள் பான் இந்திய படம் என்று சொல்லப்பட்டு எல்லா மொழிகளிலும் வெளியிட திட்டமிடப்படுது. எனவே இனி வரும் காலங்களில் திரைப்பட தலைப்புகள் பதிவு செய்யும் முறையை எப்படி மாற்றி அமைப்பது என்கிற விவாதமும் தொடங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.